ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 60 முதல் 69. அக்காலத்தில் இயேசு சொல்வதை கேட்டு அவருடைய சீடர் பலர், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு 12 சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, நாம் பொது காலம் 21வது ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவருடைய பாதத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த மாதம் நாம் மீண்டும் மீண்டுமாய் நாம் தியானிக்கின்ற ஒரு மைய சிந்தனை, நற்கருணையே நல் மருந்து, நற்கருணையே நல் விருந்து. எல்லாரும் சொல்லுங்க, நற்கருணையே நல் மருந்து, நற்கருணையே நல் விருந்து. அருமையானவர்களே, நற்கருணை தான் ஒரு வாழ்வின் மையமாக இருக்கிறது, நம்முடைய வாழ்வின் மையமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்றோம், கத்தோலிக்க பிள்ளைகளாக வாழ்கின்றோம். எனவே கத்தோலிக்க பிள்ளைகள் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் பிறக்கின்ற பொழுது நாம் திருமுழுக்கு பெறுகின்றோம். அதனைத் தொடர்ந்து நாம் நற்கருணையும் ஒப்புரவும் பெறுகின்றோம். அதைத் தொடர்ந்து நற்கருணையும் ஒப்புரவும் பெறுகின்றோம். அதனைத் தொடர்ந்து நாம் என்ன பெறுகின்றோம்? என்ன திருவருட்சாதனம்? உறுதி பூசுதல் திருவருட்சாதனத்தை பெறுகின்றோம். அதன் பிறகு வாழ்விலே இரு பாதைகளில் எந்த ஒரு பாதையில் நாம் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி, ஒன்று குடும்ப வாழ்க்கையிலே நாம் தேர்வு செய்து திருமணம் என்கின்ற திருவருட்சாதனத்தை பெறுகின்றோம். அடுத்ததாக ஒருவேளை நாம் ஆண்டவருக்கு பணிபுரிய வேண்டுமென்றால் அங்கே குருத்துவம் அல்லது துறவரம் என்கின்ற ஒரு அருமையான ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் என்ன செய்கின்றார்? நமக்கு தருகின்றார். அடுத்ததாக அருமையான என் அன்பு பிள்ளைகளை, இறுதியாக நம்முடைய வாழ்வின் இறுதி நிலையிலே, நாம் துன்ப நிலையிலே, நோயின் வேளையிலே, தனிமையின் வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துவதற்காக, துணையாளராக நம்மை தேற்றுவதற்காக அங்கே நோயில் பூசுதல் வழியாக ஆண்டவர் நமக்கு ஆறுதல் தருகிறார். எனவே பிறப்பு முதல் இறப்பு வரை யார் உங்களை கைவிட்டாலும் நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பயணிக்கின்றார் என்பதைத்தான் இந்த திருவருட்சாதனங்கள் நமக்கு சொல்லி தருகின்றன. எனவே இதிலே மையமாக இருப்பது, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையின் மையத்திலே இருப்பது என்னது? நம்முடைய திவ்ய நற்கருணை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே 7 திருவருட்சாதனங்களும் ஆண்டவர் இயேசுவிலே அந்த நற்கருணையிலே மையமாக இருக்கிறது, மையமாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலே திருமண அன்பை குறித்து இரண்டாம் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இன்னைக்கு எல்லாரும் குடும்ப வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் எத்தனையோ குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பங்களும் போராட்டங்களுக்கு மத்தியில் இன்பத்தோடும் துன்பத்தோடும் ஆண்டவரோடும் பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படித்தானே? இன்பத்தோடும் பயணிக்கிறீர்கள், துன்பத்தோடும் பயணிக்கிறீர்கள், ஆண்டவரோடும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த மூன்றும் தவிர்க்க இயலாதது. ஏனென்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இன்பம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். ஒரு சில வேளைகளில், சில நேரங்களில் துன்ப துயரங்கள் உண்டு, அதனோடும் கடந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சில வேளைகளில் உண்மையிலேயே இன்பம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் உங்களுடைய விசுவாசத்தில் நீங்கள் தளர்வதில்லை. இயேசுவோடு கூட ஒவ்வொரு வேளையும் இன்பத்திலும் ஆண்டவரோடு கூட ஜெபிக்கிறீர்கள், துன்பத்திலும் கூட ஆண்டவரிடம் என்ன செய்கிறீங்க? ஜெபிக்கிறீங்க. அப்போ இயேசுவோடு கூட நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அருமையானவர்களே, இந்த அன்பை குறித்து அருமையாக ஆண்டவர் இங்கே புனித பவுல் வழியாக பேசியிருக்கிறார். பாருங்கள் அருமையானவர்களை, பாருங்கள். கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்திருங்கள். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாயிருப்பது போல கணவர் மனைவிக்கு தலையாயிருக்கின்றார். கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர். திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும். திருமணமான ஆண்களே, பெண்களை மட்டும் சொல்லிட்டு விடல. அடுத்த திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். வார்த்தையாலும் நீரினாலும் அதனை கழுவி தூயதாக்குமாறு இவ்வாறு செய்தார். அத்திருச்சபை கரைதிரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாய் மாட்சியுடன் தம் திருமுன் விளங்குமாறு இப்படி செய்தார். அவ்வாறே கணவரும் மனைவியரை தம் சொந்த உடல் என கருதி, எப்படி சொல்லப்பட்டிருக்குது அந்த கிறிஸ்துவின் அன்பை ஒட்டி நல்லா இதை நீங்கள் வாஸ்து மனசுக்குள்ள பதிய வைக்கணும். அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தம் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள். பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு இது. கடைசியான வார்த்தை பாருங்க, தம் மனைவியின் மீது அன்பு கொள்கிறவர் தம் மீதே அன்பு கொள்கிறார். பார்த்தீங்களா? தம் மனைவி மீது அன்பு கொள்கிறவர் என்ன செய்கிறார்? தம் மீதே அன்பு கொள்கிறார். அப்போ பாருங்க, இந்த ஆண்டவருடைய அன்போடு இந்த திருமண அன்பை அங்கே ஆண்டவர் ஒப்பிட்டு பவுல் வழியாக சொல்லித் தருகிறார். அப்போ கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அந்த அன்பு யாருக்கும் யாருக்கும் இடையே உள்ள அன்பு? யாருக்கும் யாருக்கும் இடையே உள்ள அன்பு? கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள அன்பு. இதை நீங்க நல்லா யோசிக்கணும். கிறிஸ்து எப்படி திருச்சபையை நேசித்தார்? கிறிஸ்து எப்படி திருச்சபையை நேசித்தார்? திருச்சபைக்காக என்ன செய்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து? சிலுவையிலே பாடுபட்டு தன்னுடைய உயிரை கொடுத்தார், இரத்தத்தை சிந்தினார். அப்படியே ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவிக்காக உயிரை கொடுக்கின்ற வகையிலே, இரத்தத்தை சிந்துகின்ற வகையிலே முழுமையாக அர்ப்பணம் உள்ளவனாக என்ன செய்யணும்? வாழ வேண்டும். அப்போ கிறிஸ்துவின் அன்பை அவன் தன் மனைவியின் மீது செலுத்த வேண்டும். மனைவி எப்படி கணவனை நேசிக்க வேண்டும்? மனைவி எப்படி கணவனை நேசிக்க வேண்டும்? திருச்சபை எப்படி கிறிஸ்துவை நேசித்ததோ, இப்போ கிறிஸ்து எப்படி திருச்சபை நேசித்தாரோ அதே போல கணவன் மனைவி நேசிக்க வேண்டும். மனைவி கணவனை நேசிக்க வேண்டும்னா திருச்சபை எப்படி இயேசுவை நேசித்ததோ அதே போல ஒவ்வொரு மனைவியரும் தன்னுடைய கணவனை நேசிக்க வேண்டும். கிறிஸ்துவை எப்படி திருச்சபை நேசித்தது? தன்னுடைய தலையாகிய கிறிஸ்துவுக்கு எப்படி இருந்தது? பணிந்திருந்தது இல்லையா? யோசித்து பாருங்க, தலையாகிய கிறிஸ்துவுக்கு பணிந்திருந்தது. அது மட்டுமல்ல, முதல் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். எப்படி நம்ம பிரகாசியம்மாளை எடுத்துக்கலாம், செபஸ்தியாரை எடுத்துக்கலாம், என்ன எத்தனையோ புனிதர்களை எடுத்துக்கலாம். இயேசுவுக்காக என்ன செய்தாங்க? தங்களுடைய வாழ்க்கையை ஒரு முழுமையான அர்ப்பணம். இயேசு மட்டும் தான், வேற யாரும் எனக்கு வேண்டாம், இயேசுவுக்கு முழுவதும் நான் பணிந்திருப்பேன் என்று முழுமையான அந்த அர்ப்பணம். எனவே அருமையானவர்களே, இந்த திருமணத்திலே இந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் இடையே உள்ள அன்பு உங்கள் அன்பு அல்ல, உங்கள் அன்பை பகிரக்கூடாது. இப்போ மனுஷன் அன்பை நீங்கள் உங்கள் அன்பை பகிர்ந்தீங்கன்னு வச்சீங்க, அது வந்து குறையா இருக்கும். ஏன்? நம்முடைய அன்பு மனுஷ அன்பு இல்லையா? அந்த தாய் தகப்பனை நேசிக்கிறார், தகப்பன் தாயை நேசிக்கிறான்னா மனித அன்பை பகிர்ந்தார்கள் என்றால் மனித அன்பு பலவீனமானது. ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்கிறார், இது உங்கள் இருவரும் இடையே உள்ள அன்பு, உங்களுடைய மனித அன்பல்ல, மாறாக யாருடைய அன்பை பகிர வேண்டும்? யாருடைய அன்பை பகிர வேண்டும்? இயேசுவின் அன்பை பகிர வேண்டும். அப்போ நம்ம சின்ன பிறந்ததிலிருந்து வளர்ந்து வருவது வரை இயேசுவோடு நம்ம வாழ்ந்திருக்கிறோம். அந்த இயேசு நம்மோடு கலந்திருக்கிறார். நற்கருணை வழியாக ஒவ்வொரு எத்தனையோ முறை நம்ம நற்கருணை வாங்கியிருப்போம். அப்போ அந்த நற்கருணை வாங்கி வாங்கி நம்முடைய உள்ளத்தில் இயேசு வாழ்கிறார். இந்த இயேசுவின் அன்பைத்தான் நாம் யாருக்கு பகிரணும்? கணவன் தன் மனைவிக்கு பகிர வேண்டும். அந்த மனைவியும் தன் உள்ளத்தில் உள்ள இயேசுவின் அன்பை தன்னுடைய கணவனுக்கு பகிர வேண்டும். இப்போ இயேசுவின் அன்பை கணவனும் மனைவியும் தாயும் தகப்பனும் பகிர்ந்தார்கள் என்றால் இயேசுவின் அன்பில் குறை இருக்குமா? குறை இருக்குமா? இருக்காது. இயேசு உங்களை பிரிய விடுவாரா? விட மாட்டார். எனவே அந்த இயேசுவின் அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதைத்தான் இந்த திவ்ய நற்கருணை ஆண்டவர் நமக்கு என்ன செய்கின்றார்? சொல்லித் தருகின்றார். தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் நம்மீது உள்ள அன்பால் அவர் என்ன செய்கிறார்? கையளிக்கின்றார். எனவே நற்கருணையாக இங்கே நம் மத்தியிலே வாழ்கிறார் என்றால், இதோ பாருங்கள், நான் உங்களுக்காக என்னுடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுக்கின்றேன், இதுதான் என்னுடைய அன்பு. இந்த அன்பை நீங்கள் உங்கள் குடும்பத்திலே பகிர்கின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களை எப்பொழுதும் பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் என்ன செய்கின்றார்? சொல்லுகின்றார். இன்னைக்கு பாருங்க, இப்படிப்பட்ட தெய்வீக அன்புள்ள ஆண்டவரை நாம் என்ன செய்கிறோம்? சில நேரங்களில் நம்ம விட்டு விலகி விடுகின்றோம். பாருங்க, அழகான ஒரு வார்த்தை பாருங்க. இன்னைக்கு முதல் வாசகத்தில் யார் சொல்றா? ஜோசுவா சொல்றார் இல்லையா? ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால், உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்பொழுது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் யாருக்கு ஊழியம் செய்வோம்? அப்போ உலக பிரகாரமான அன்பு இந்த உலகத்திலே இருந்தாலும் கூட உங்களுடைய அன்பு யாருடைய அன்பாக இருக்க வேண்டும்? நற்கருணை ஆண்டவருடைய அன்பாக இருக்க வேண்டும். நாங்களும் எங்கள் வீட்டாரும் நற்கருணை ஆண்டவரையே நேசிப்போம். நம்முடைய உவரி கோவிலில், உவரியில் இருக்குல்ல, அங்கே கோயிலில் நற்கருணை எங்கே இருக்குது? எந்த பக்கம் இருக்குது? இப்போ இங்கே தான் இதான் பீடம்னு வச்சிங்க. இந்த பீடம் எப்படின்னாக்க இங்கே எங்கே இருந்து இருக்குது? ஒரு ஆள் அந்த பக்கம் காமிக்கிறாங்க, ஒரு ஆள் இந்த பக்கம் காமிக்கிறாங்க. எந்த பக்கம் தான் இருக்குன்னு முடிவுக்கு வாங்க. இங்கே அப்படி மத்தியில் அந்தோனியார் இருப்பார், ஒரே வுட்டாக இருக்கும் இல்லையா? ஆமாம். ஆ ஆ அவன் அந்தோனியார் கீழேயா?
எங்கே இருப்பாங்க நற்கருணை ஆண்டவர்? யோசித்து பார்த்துருக்கீங்களா? எங்கே இருப்பாங்க? அங்கே ஒருத்தர் இப்படி இப்படி அடிச்சாச்சு, எங்கே இருக்காருன்னு தெரியலையே ஆண்டவரை அவன்கிட்ட சொல்லி சோர்வில் அடிச்சாச்சு. ஆ ஆ ஃபாதருக்கும் இந்த பக்கம் பரவாயில்ல, சரியா? நீங்கள் அங்கே போய் நற்கருணை ஆண்டவரை தேடினீங்களா? அப்படியே பாப்பியே, அந்தோனியாரை பாப்பியே. அந்தோனியாரை புனிதராக்கியது யாரு? கையில், அவர் கையில் வச்சிருந்த கழுதை முன்னால் தூக்கிட்டு வந்தார். அந்த நற்கருணை தான் அந்தோனியாரை புனிதராக்கியது. நம்ம அந்தோனியாரை பார்ப்போம். ஆனால் அந்தோனியாரை புனிதமாக்கிய நற்கருணை ஆண்டவரை நம்ம சின்னத்தில் என்னது இல்லை, நேராக இருந்துட்டு வரும். இந்த பக்கம் நற்கருணை ஆண்டவர் இருப்பார். இப்போ தற்சமயம் இந்த வருஷம் நான் அதிகமாக போகலை, ஏதோ மாற்றம் நிகழ்ந்திருக்கா என்பது தெரியவில்லை. ஏதோ மத்தியில் எடுத்து வச்சுருக்காங்களா தெரில, எனக்கு தெரியல. ஆனால் பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் எங்கே தான் இருக்கும் நற்கருணை ஆண்டவர்? மத்தியில் தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த மாதிரி மாற்றி வச்சிருப்பாங்க. நம்ம ஆண்டவரை பார்க்கவே மாட்டோம், ஆண்டவரை பார்க்கவே மாட்டோம், சரிங்களா? ஆனால் அந்த நற்கருணை ஆண்டவர் தான் வாழ்வின் மையம். ஆனால் நற்கருணை ஆண்டவர் எதுக்கு மையத்தில் வச்சிருக்குன்னா, என்னதான் இருந்தாலும் அது மையத்தில் வச்சிருக்காங்க. நற்கருணை ஆண்டவர் தான் நம்முடைய அனைத்து வாழ்க்கையின் மையம் என்பதற்காக ஒவ்வொரு ஆலயத்திலும் மையத்தில் தான் வைக்கப்பட வேண்டும், மையத்தில் தான் வைக்கப்பட வேண்டும் என்பது உண்மையிலே திருச்சபை கற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடமாக இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் வந்து நான் உங்களுக்கான விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த மெய்யான உணவு, என்னை உண்பவன் என்றுமே வாழ்வான் என்று சொல்லி அப்படி சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொருத்தரும் இவருடைய உடலை எப்படி நம்ம சாப்பிட முடியும், இவர் எப்படி நமக்கு வாழ்வுக்கு கொடுக்க முடியும் என்று சொல்லி அவருடைய சீடர்களில் பலரே அவரை விட்டு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. என்ன சொல்லி போகிறாங்க? இவருடைய பேச்சை கேட்பது மிக கடினம், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இதை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று சொல்லி அன்னைக்கே நிறைய பேர் போகிறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ பேதுரு என்ன சொல்கிறாரு? யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. எனவே அந்த யோசுவா, நாங்களும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே பணிபுரிவோம். அதே போல பேதுரு சொன்ன அந்த வார்த்தை, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள் வேற யார்கிட்ட நாங்கள் போக முடியும்னு சொல்லி நற்கருணை ஆண்டவரை உங்களுடைய வாழ்க்கையில் இறுக பற்றி கொள்ளுங்கள். அதனால தான் நற்கருணை ஆண்டவர் வாங்கும்போது என்ன செய்யணும்? கைகளை குவித்து ஆமேன் என்று சொல்லி வாங்குங்க. ஆண்டவர்கிட்ட உள்ள இருக்கும்போது அப்படியே போய் அமர்ந்த ஆண்டவரே, என்னுடைய இன்ப துன்பங்களில் என்னோடு வாழ்கிறவரே, என்னோடு கூட பயணிப்பீராக என்று சொல்லி ஒவ்வொரு திருப்பலியிலும் நற்கருணை வாங்கிய பின் நற்கருணை ஆண்டவரோடு நீங்கள் இணைந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றலையும் ஆசிரையும் உடனிருப்பையும் தருவார். ஆமேன்.